ஏமா ஏமா இங்க வாமா. ரொம்ப நேரமா நீ இப்படி ஹெவியா ஒர்க் பண்ணிட்டு இருக்க, யாருமா நீன்னு கேக்குற மாதிரி.
பால் ஊத்துங்கம்மா.
பால் ஊத்துக்கு எல்லாருக்கும் அம்மா தாயே சோறு ஓடுங்கம்மான்னு கேள்விப்பட்டிருக்கேன். உன்னைய மாதிரி பால் ஊத்துங்கம்மான்னு சொல்லி கேட்டிருக்கேன். நீ பெத்த பிள்ளைக்கு கூட நீ இப்படி கேட்டு பார்த்தது இல்லம்மா நீனு. இதுக்கெல்லாம் நீங்க எந்த ஜென்மத்துல நீங்க எல்லாம் புண்ணியம் பண்ணிட்டு வந்தீங்களோ போங்க.
போடா டேய், போடா அப்படிங்குது.
உங்களை எல்லாம் என்னத்த சொல்றது? தா இவதான் இப்ப பிள்ளை பெத்தவ. என்னடி? ஆ?
ஆமா தெரியுது போ.
ம்.
பிள்ளை பெத்த மாதிரி எப்படி வத்த விட்டுருக்குறேன் நீங்க.
ஏ, குத்து வச்சுக்க. அவன் அதுக்கு மேல இருந்தா இவெல்லாம் அப்படியே எப்படி ஆளு தெரியுமாங்க? பாக்குறது பாருங்க, கேமரா பார்த்தா அவன் என்ன சொல்லுவான் தெரியுமா?
கேமரா திரும்பினோடனே பாக்குறேன்.
போங்கடா, நான் நடிச்சு கொடுத்த வீடியோக்குள்ள காசை கொடுங்கடா, நான் பாத்துக்கிறேன் அப்படி. சரி ஓகே. இப்ப எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா காமிமா முதல்ல
எங்க கிளம்பிட்டோம்னு பாத்தீங்கன்னா, ஏய் நீங்க எங்க பின்னாடி வர வேணாம் போங்க.
அந்த வெள்ளை நாய் வந்து இதாயிருச்சு. ஆமா, அந்த வெள்ளை நாய் வந்து இந்த வயிற்று கிழிஞ்சு சொன்னோமா, அது குழந்தை பெத்துச்சுன்னு வேற சொல்லியிருந்தோம், பார்த்துருப்பீங்க.
நானும் போய் பிள்ளைகளை பார்க்கல, பேரம்பேத்திகளை பார்க்கல.
பார்க்கல.
என் கூட சேர்ந்து நீங்களும் பார்க்கலாம்.
ம்.
வாங்க, உங்களோட சேர்ந்து நாங்க என்னென்னத்தை பார்க்கணும்னு எங்க தலையில எழுதி இருக்குன்னு அங்கிட்டு பேசுவீங்க. கேக்குது கேக்குது எனக்கு.
அவங்க பேசுறாலும் இல்லையா, நான் பேசுறேன் கண்டிப்பா. உன்னையோட சேர்ந்து நான் என்ன உண்மையிலே சொல்ல போனா, வெளிப்படையா சொல்ல போனா, எனக்கு இந்த மாதிரி எல்லாம் நான் நாய் மேல பாசம்லாம் வச்சதும் கிடையாது. பார்ப்பேன், அதுக்காக பாவம் பண்ணி பார்க்காமலாம் இருக்க மாட்டேன். நான் எப்பவுமே பார்ப்பேன், இந்த பிஸ்கட் வாங்கி கொடுப்பேன், அவ்வளவுதான். இவ்வளவு தூரம்லாம் நான் பண்ண மாட்டேன். உனக்காக மட்டும்தான் நான் இவ்வளவு சகிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறேன் உண்மையிலேயே. யோ, நீ வாய் விட்டு சொல்லிட்டியா, உங்களுக்காக மட்டும்தான் நீங்க பண்றதெல்லாம் நாங்களும் சகிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்னு நீங்க சொல்றது எனக்கு புரியுது. வாங்க போய் பார்ப்போம்.
அதாவது வாய் இருக்கவங்க கேட்டு பொழைச்சு பேசி பொழைச்சுக்குவாங்க.
ம்.
வாய் இல்லாதவங்க பாக்குறத வச்சு நம்ம தாங்க புரிஞ்சு பொழைக்க வைக்கணும்.
ஆ சரிம்மா, போம்மா. ரொம்ப பேசுறம்மா நீ, போம்மா போம்மா.
போக விடுறீங்களா எப்படி?
ஆமா, போக விட மாட்டாங்க இவங்க. ஏய் பாரா. ஆ
என் பின்னாடி நீங்க கூட
ஆளு இப்ப எனக்கு அதுதான் இதுக்கு மேல பயங்கர பொறாமையும் எரிச்சலும் வர்றது. நான் சொல்லிட்டு என்னைய பார்த்துட்டு பார்த்தா நீ இதுகளுக்கு சேர்த்து நீ பாசம் கொடுக்கறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
பாருங்க, இதுகளுக்கு பாசம் கொடுறதுக்கு அவருக்கு பொசுங்குதாங்க. அப்ப யாருக்கிட்டையுமே நான் பாசம் காட்ட
ஆமா ஆமா, இதுக்கு நான் என்னங்க யார் மேலதாங்க பொசசிவ்னஸ் படுற? மனுஷங்க மேல படுறதா இல்ல நாய் மேல படுறதா பொசசிவ்னஸ் எல்லாம்? விரட்டு சாந்தா, கதவை சாந்தா, இங்கிட்டு வா, நீ வெளில வா முதல்ல.
ஏய் போடா போ, இங்க வா.
நீ ஒன்ன மாதிரி நம்ம எல்லாரும் அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்படி நீ எல்லாத்தையும் இழுத்துக்கிட்டு போனாக்க பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
வாங்கல தொலைஞ்சு உங்களை விட்டு ஏவுது. ஆன் பண்ணிட்டியா?
ஓ, உடனே அவங்க போயிட்டாங்களா இல்லையா?
தள்ளுங்க.
நீ அங்கிட்டு போறியா போலையா? இப்படி நின்னுக்கிட்டு இருக்கிற.
பயம் இருக்குதா? அப்பா அடிப்பாரு போ.
பயம். அப்பா அடிப்பாரா? உன்னைய குத்துனேன்னு வச்சுக்க. போ.
அப்பா அடிப்பாரு போ. கிழிச்சாரு அவர் அடிக்க.
அப்பா கிழிச்சாரு. அப்பா உன்னைய அடிச்சு ஒழுங்கா வளர்த்துருந்தாங்க, நீ ஏன் இப்படி நிக்கிற அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. போடா போடா. போ, அடிச்சு போடு அப்புறம் போ.
பக்கத்து வீட்டுல வந்து பெற்றிருக்குங்க. பக்கத்து வீட்டுக்காரவங்க நமக்காக என்னத்தெல்லாம் பொறுத்துக்கிறாங்க.
எல்லாருக்கும் அப்படித்தான் போல இருக்கு. நமக்காக என்னென்னலாம் பொறுத்துக்கிட்டு இருக்கா. வாங்க போய் பார்ப்போம். கொஞ்சம் முன்னாடி போமா, முதுகவே காமிக்கணுமா இருக்குது. போமா அங்கிட்டு.
அது எவ்வளவு நைஸா வந்து பெத்து போட்டிருக்குது பாரு.
ചേച്ചി, ഞങ്ങൾ ഇവിടെ വന്നിട്ടുണ്ട് കേട്ടോ. ആരെ? ആ ചേട്ടനോ?
തള്ള പോയില്ല, തള്ള കിടക്കണ.
തല്ല പോയാലും തല്ല ഇവിടെ ഉണ്ട്, അതൊന്നും ചെയ്യില്ല.
പറഞ്ഞ നേരം പോലെ വന്നിട്ടേ മക്കളെ ചുരുട്ടി കൂട്ടി പിടിച്ചോണ്ട് കിടക്കുക.
ആ
അതാ കിടക്ക്.
അതാ കിടക്കുന്നു.
ചോറ് വെച്ച് കൊടുത്താ?
ഞാൻ ചോറൊക്കെ കൊടുത്തു.
ചേച്ചിയും ചോറ് കൊടുക്കാൻ തുടങ്ങി ഇവിടെ.
അല്ല പിന്നെ ആ അതെ പിന്നെ അവർ ഗുളിക തന്നിട്ട് പോയി വന്നിട്ട് അത് ഇൻഫെക്ഷൻ ആകാതിരിക്കാൻ അതും കൊടുത്തിട്ട് അത് കുട്ടി വേറെ സ്ഥലത്തേക്ക് മാറ്റിയിടാം.
പ്രസവിച്ച പട്ടിയല്ലേ? ആ ആ
പൈസ കൊടുത്താ വാങ്ങിയ ഗുളികൊക്കെ. തടി
പൈസ കൊടുത്ത് വാങ്ങി.
അത് കുട്ടീനെടുത്ത് അവിടെ നിന്ന് മാറ്റണം.
അതന്നെ. ഇത് ഇനി അങ്ങോട്ടും ഇങ്ങോട്ടും പോകാനൊരു പേടിയാവും.
ആ
നോക്കട്ടെ, മാറി സാന്ത.
കുട്ടി 5-6 എണ്ണം ഉണ്ട്.
അഞ്ചാറെണ്ണം ഉണ്ട്. നോക്ക്, എന്നാടി ഇங்க வந்து குட்டி போட்டிருக்கிற ചേച്ചിക്ക് ഇടങ്ങാറാക്കിട്ട്.
ആ
അല്ല പിന്നെ അങ്ങോട്ട് വാ, അങ്ങോട്ട് കൊണ്ടേ ആക്കാം നമുക്ക്.
ഇവിടെ ചോറൊക്കെ ഛർദിച്ച് വെച്ചിരുന്നു, അതൊക്കെ ഞാൻ കോരി കളഞ്ഞു.
കുട്ടി தெரியுதாங்க?
പാൽ കുടിക്കുന്നു.
വെള്ള കുട്ടികളാ, ഒരെണ്ണം മാത്രമേ നിറം മാറ്റുള്ളൂ.
ആ ഫുള്ളും വെള്ളதான் போல இருக்கு.
ആ
வா, சேச்சி வேற சாதம்லாம் வச்சிருக்காங்க. நம்ம மாத்திரை போட்டிருக்கோம். அந்த மாத்திரை போட்டு அந்த பால்ல கலக்கி அந்த காயை இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கிறதுக்கு காசை கொடுத்து மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கிட்டு வச்சு பெத்த பிள்ளைய கூட இப்படி பார்க்க மாட்டா போல இருக்கு சாந்தா.
சும்மா இருங்க.
അല്ലേ ചേച്ചി? സ്വന്തം കൊച്ചിനെ പോലും ഇങ്ങനെ നോക്കില്ലാണത് കൊണ്ട് ശാന്ത. എന്താ ചെയ്യ, നോട്ടം നോക്ക്.
അല്ല ചേച്ചി, കൊറേ ആൾക്കാർ പറയുന്നേ ശാന്തി ശരിയില്ലാണ്.
അല്ല ശരിയാ, സത്യം പറഞ്ഞ ശരിയാന്ന് പറയാ.
ആണോ?
ഞാൻ ശരിയില്ലാണോ? അല്ല, എനക്ക് സ്നേഹമല്ലെന്നാ പറയുന്നേ.
ആണോ?
இங்க இருந்து நாங்க சேச்சிக்கிட்ட எப்பவும் பேசுவோம். சேச்சி இங்க இருந்து தான் பேசுவாங்க. ஓகேவா?
അങ്ങോട്ട് വരിങ്ങോട്ട് തിരികെ
குடி குடி குடி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உன்னை யாரும் ஒன்றும் செய்ய போறதில்ல. குடி. சாந்தா இருக்கிற வரைக்கும் நீங்க எல்லாம் மச்சக்காரிக தாண்டி. குடிங்கடி.
அதாவது நாய்களுக்குமே ஒரு வரம் இருக்குமா,
ம் ம் நாய்க்கு மட்டும் இல்ல, மனுஷனும் நாய் பூனை எல்லாத்துக்கும் ஒரு வரம் இருக்கு.
இன்னாரும் இப்படித்தான் வாழணும், இப்படி பட்டு தான் சாவணும்னு.
ம்
அந்த மாதிரி இதெல்லாம் வந்து இங்க வரணும்னு இருக்கு. இதுகளுக்கு நான் சோறு போடணும்னு இருக்கு.
ஆமா ஆமா. அதுல மருந்து மாத்திரை கலந்துருக்குங்க பால்ல. அது நல்ல வேலையா குடிச்சிருச்சு. அந்த புண்ணு இன்ஃபெக்ஷன் ஆகாம இருக்கிறதுக்காக மாத்திரை 2 மாத்திரை கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை கலந்து குடிக்குது. குடிக்கட்டும் குடிக்கட்டும். இப்ப இது எந்திரிச்சுக்கிட்டு போனா தான் குட்டியை தூக்கி அந்த பக்கம் கொஞ்சம் இடம் மாத்தி வைக்க முடியும்.
ചേച്ചിക്ക് இங்க துணி காய போடுறேன்.
ஆமா, இங்க துணி காய போடுறதுனால காலு கீழு பட்டுருச்சுன்னா தேவையில்லாம கடிச்சிருச்சுன்னா பயப்படுறாங்க. அதனாலதான் இது இங்கிட்டு வந்த ஒட்டி மாத்தி வைக்கணும். அடி அடங்கி இருங்கடி. அல்ல பின்ன மியா மியா மியான்னு கத்திக்கிட்டு.
ആ അതിന്റെ പുറത്തെടുത്തിട്ടേരെ.
ம் ம் ம்
ആകുമ്പോഴത്തേക്ക് ഒന്നും വെയിലും കൊള്ളൂല.
அதான்.
2 കറുപ്പ്, 4 വെള്ള അല്ലേ?
அதுக்குள்ள வச்சிரு. 4 வெள்ளை தல்லனை போல தன்னை 4 எண்ணம்.
ആ വന്ന് വന്ന്
வந்து வந்து
வந்து வந்து வந்து வாடி.
വന്ന് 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 ഞാൻ പറഞ്ഞില്ലേ എവിടെ മുറിവ്?
வா வா
അപ്പുറ സൈഡിലാ.
அப்புறம் சைடில் ஆயிடுச்சு.
ആ അതിനും കൂടെ കിടന്നോളൂ.
ம்
வாடி வா.
தாய் பட்டி வந்துருச்சுங்க.
தாய்ப்பட்டி வந்து
வந்து எட்டி பாக்குறத பாருங்க.
வாமா.
எந்திரிச்சு ஓடி வந்துருச்சு.
வா.
ഇനിയിപ്പോ ഇച്ചിരിയുടെ കഴിഞ്ഞ അവിടെ ഒന്നും കിടക്കൂല, മണ്ണിലേ ഇറങ്ങി കിടക്കുള്ളൂ.
மண்ணில் இறங்கியே கிடக்குള്ളൂ ஈட்டங்கள் എന്തായാലും. பாருங்க, தாய் மாதிரியே 4 வெள்ளைப்பட்டி, 2 பிரவுன் கலர்.
தாய் எங்க? அது அப்படியே திருப்புங்க.
அதான் பாத்துட்டாங்க தாய். அதான்
வாடி வாடி.
വാ വാ, വന്ന് കിടന്നോ.
இந்தா இந்த மருந்தை அடிச்சு கொடுக்க முடியுமான்னு பாரு சந்தே. அது எந்த பக்கம் திருச்சி பாக்குறது?
പുറത്തോ?
ആ മുറിവിലേ ഇത് അടിച്ചാ ഇൻഫെക്ഷൻ ആവൂലാന്നാ പറഞ്ഞ.
അടിച്ചില്ലായിരുന്നു.
അടിച്ചില്ല, ഗുളിക മാത്രം കൊടുത്ത്.
എല്ലാം ഉണ്ട്, എല്ലാം ഉണ്ട്, നോക്കണ്ട.
എല്ലാം ആറുണ്ട്, ആറ് இருக்கு.
എണ്ണി നോക്കുക അതോട്.
എന്നെ നോക്കുക.
എണ്ണി പാക്ക അங்க നോക്ക്, இதுல കിടത്തില്ല, അവിടെ കിടത്തു.
അതാ മാന്തുന്നുണ്ടോ അവിടെ കൊണ്ട്?
നോക്ക്, മാന്തുന്ന കണ്ടോ?
അവിടെ കൊണ്ട് കിടത്താൻ മണ്ണിലേ കിടക്കുള്ളൂ.
അതാ
അയ്യോ, ഒരു കമ്പി ഉണ്ടുള്ളത്.
അത് നൂല്, ആ പച്ച നൂല്.
പച്ച നൂല് നൂല്.
എനിക്ക് അമ്മ அதை பறிக்கട്ടെ. മാറ്, കാലെടുക്ക്. ആ, നീ മാന്തിക്കോ.
ഇനി മാന്തിക്ക. കുളി പറിച്ച് தான் കിടപ്പാക போல இருக்கு, சாக்கில் കിടக்க மாட்டாங்க போல இருக்கு.
അങ്ങനെ കിടക്കുള്ളൂ. അങ്ങനെ അന്ന് എന്റെ കണ്ണമ്മോന് നല്ല തുണിയൊക്കെ എടുത്ത് അവിടെ കൊണ്ട് വിരിച്ചു കൊടുത്തിട്ട് അത് മണ്ണിലേ കിടക്കുള്ളൂ.
சரி சரி, மாந்திக்க மாந்திக்க. குழி பறி, குழி பறிச்சுட்டு படுங்க.
ആ മണ്ണിലേക്ക് കൊണ്ടുപോയിക്കോളൂ. മാന്തണം മാന്തണം.
என்ன அது?
ആ മുറിവിട മുറിവ്.
മുറിവ് അങ്ങേ വശത്ത്, അപ്പുറ വശം.
അവിടെയാണ് കിടന്നിട്ട് പാല് കൊടുക്കണേ. ചില പട്ടികൾ എന്തായിക്കണ ആ മുറിവാണ്.
അല്ല ചേച്ചി, അങ്ങോട്ട് വരുന്നത് അത് പേടിക്കുന്നുണ്ട്.
ഇല്ല. അത് കിടന്നു.
ആ കിടന്ന് കിടന്നോ.
ഇനി കുട്ടികൾ അങ്ങോട്ട് നടന്നു വരുമ്പോ ആ മുറിവ് ചുമര സൈഡിലാ.
ആ,
ആ മുറിവ് ചുമര് സൈഡിലാണ് പറയുമ്പോൾ അതിൽ ഇപ്പൊ മരുന്നൊന്നും ഇനി അടിക്കാൻ മുടിയാത്.
പട്ടിനെ പിടിച്ചു വെച്ചിട്ട് അടിക്കാൻ പറ്റൂല.
അല്ല, ഇപ്പൊ അടിച്ച കുട്ടികൾ പാല് കുടിക്കുന്നത് അതിലെയാ.
അത് ഉണങ്ങിക്കോളും വേഗം. ആ മുറിവിലല്ല.
വാ അപ്പൊ കുട്ടി, ദാ ദാ.
ശാന്തേ, ഇപ്പോൾ വാ, ഇവിടെ നിന്ന് അടിച്ചു കൊടുക്കാം.
ആ
വാ, ഇങ്ങ് വാ, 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 നീ നീങ്ങേ.
ആ, വേണ്ട വേണ്ട, വിട്ടോ ചേച്ചി, നമുക്ക് നോക്കാം.
ചേച്ചി അത് നമുക്ക് ഇത് അവിടെ തിന്നാൻ വരില്ല വൈകുന്നേരം ആകുമ്പോഴത്തേക്ക്, അന്നേരം അങ്ങനെ അടിച്ചു കൊടുക്കാം.
വാ, ദാ ദാ ഇതാടി ഇതാ.
അത് അങ്ങ് എടുത്തോളൂ,
അത് എടുത്തോളും ശാന്തേ, അത് കടിച്ച് അപ്പുറത്തിടും.
അടുത്തേക്ക് എടുത്തോളൂ, അടുത്തേക്ക് എടുത്തോളൂ.
ഉള്ള സ്ഥലം കണ്ടുപിടിച്ചില്ലേ, ഇനി അത് എന്തെങ്കിലും ചെയ്തോളും. വിട് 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 വിട്.
അത് തന്നെ ഞാൻ പറഞ്ഞില്ലേ കരച്ചില് കേട്ടത് വരുമെന്ന്.
ശാന്തേ അങ്ങനെ നിൽക്കുന്നുണ്ടല്ലോ, ആ സ്പ്രേ അടിക്കാൻ പറ്റുമോ നോക്ക്.
ഇല്ല.
കൊണ്ടാங்க.
അല്ല, അതാ ആ ഭാഗത്താണ് ഉള്ളത്.
അപ്പൊ ഓള് ഉള്ളിലേക്ക് എങ്ങനെ കേറും?
അതല്ല, ഇവിടെ ഇതുണ്ടല്ലോ,
അത് വെച്ചിട്ട്
എന്ത് കൊതുക.
അത് വെച്ചിട്ട് ഇങ്ങനെ ശാന്തേ എന്നാ, എന്നാ, എന്നാ.
കൊണ്ടാ കൊണ്ടാங்க, അതെടുங்க.
അത് എവിടെയും പോയില്ല, നീ അടിക്കാൻ പറ്റുമോ നോക്ക്. മൂടി മൂടി കിടന്നുകൊണ്ടാ.
ഇപ്പുറ സൈഡ് ചരിച്ചിട്ട് കിടത്തിട്ട് അടിക്കുകയാണെങ്കിൽ നീ ഒന്ന് തല കുനിക്കേണ്ടി വരും.
കൈ ആമാ കുനിക്കേണ്ടി വരും, തല பார்க்கணும். നേരാ നേരാ അതിലേ അടിച്ചിട്ട്.
ഇതാടി.
நீ இது இழுத்தினா படுக்கத்தான் பார்க்கும், நீ அடிக்க முடியாது. விஷு விஷுன்னு பாரு, சத்தம் கேட்கும்போது ஓடி போவோ. எந்தோ மருந்து மேல அடிக்கிறாங்களேன்ட்டு ஓடிருமே நம்ம.
അത് അങ്ങോട്ട് വാ, അതിലേ വാ, പുറ സൈഡ് അവിടെ അടിക്കാം, അതിലേ വാ,
சாந்தே அப்புறத்து போய் பாரு, அடிச்சு பாரு, சிலப்போ ஓடுவோன்னு. ஓடுன்னு இல்லை,
വാ ഇങ്ങോട്ട് വാ.
அந்த பக்கம் போய் அடி பார்ப்போம். பாருங்க, கோழிக்கால் வாங்கிட்டு வருவான். கோழிக்கால் ஒரு 4-5 கிலோ வாங்கிட்டு வாங்க, வேக வச்சு கொடுப்போம். அது பண்ண நல்லா விரும்பி சாப்பிடுங்கன்னு வந்த ஒரு ஆஸ்பத்திரியிலேருந்து வந்தவர் சொல்லிட்டு போனாரு. அதனால கோழிக்கால் வாங்கிட்டு வாங்கலாம்.
அதாவது நாய்க்கு கோழிக்கால் போட்டு வைக்கலாங்கிறது எனக்கு இது வரைக்கும் தெரியாது. அவங்க சொன்னாங்க, நீங்க சிக்கன் வாங்குனீங்கன்னா 200 ரூபாய்க்கு கம்மியாக தான் இருக்கும். அதே 200 ரூபாய்க்கு நீங்க கோழிக்கால்லாம் வாங்குனீங்கன்னா நிறைய கொடுப்பாங்க, 7-8 கிலோவுக்கு பக்கம் கொடுப்பாங்க. அதை ஒன்றும் செய்யாம மஞ்சள் பொடியை மட்டும் போட்டு அப்படியே வேக வச்சு அதுக்கு கொட்டி விட்டீங்கன்னா சோத்தோட கலந்து நிறைய சாப்பிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அதான் சரி, ஆரோக்கியமான ஃபுட்டாக ஆயிக்கட்டுமே. பிரசவத்துக்கு போனால் அம்மா வீட்டுல இருந்து நல்லா பார்த்து அனுப்புனா தானே பிள்ளைங்க கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு இருக்குங்க. அதனால
இதுகளோட சேர்ந்து நான் இந்த பைத்தியக்கார பயலுகளோட நான் வந்துட்டு நான் என்ன பாடுபட வேண்டியிருக்கு தெரியுமாங்க?
அதனால விடுங்கங்க, என்னங்க பாவங்க, என்ன செய்ய செய்ய, நான் ஒரு நாய் பைத்தியம் ஆகி போயிட்டேங்க.
என்னதான் பண்றது ஒன்றும் புரியல.
நாய்
இந்த பைத்தியோட சேர்ந்து நான் ஒரு பைத்தியம் ஆகி போயிட்டேங்க.
இவர் வந்து எனக்காக பாக்குறாரு, நான் வந்து அதுகளுக்காக பாக்குறேன், அவ்வளவுதான் வித்தியாசம். அதுகள்ல இருந்து அதுகளை யார் பார்த்துப்பாங்கிற ஒரு இறக்கத்துல நான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இவர் நான் பார்க்கலேடா இவள்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டு தெரியணுமே, மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு தெரியவாரேன்னு இவர் பாத்துக்கிட்டு இருக்காரு. இவருக்கு வந்து இறக்க குணம் இருக்குங்க, ஆனா அவ்வளவா வெளிக்காட்டிக்க தெரியாது.
அப்படி இறக்க குணம்னு அப்படிலாம் நான் சொல்ல கிடையாது. இருந்தாலும் பார்க்கணும் தான். இருந்தாலும் ரொம்ப ஒரு நிமிஷம், இருந்தாலும் ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, நம்மள கையை கடிச்சிருச்சுன்னா போச்சா அப்படின்ற ஒரு பட்சத்துல தான் நான் இருந்தேன்.
இல்ல என்னை கடிக்கல பாத்தீங்களா, அதுக்கு தெரியுது அம்மா தான் வந்திருக்கா, ஒன்னும் செய்ய மாட்டான்னு தெரியாது.
எல்லாரும் என்ன பண்ண, ஏ குட்டி இங்க இல்லடி, இங்க வாடி.
ஏடி ஏடி ஐயையோ.
அந்த குட்டியை போய் கடிக்க போதாக்குன்னு நினைச்சுக்கிட்டு போகுதுங்க. சரி ஓகே, இது எல்லாரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. கடைசியில எப்படி இருக்கு என்ன இருக்குன்றதை நீங்க கரெக்டா பாத்துட்டீங்க. ஆரோக்கியமா தான் இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மருந்து மாத்திரைலாம் வாங்கியிருக்கோம், கொடுத்து கிளியர் பண்ணிடுவோம்னு நினைக்கிறோம். ஓகேவா? நீங்கள் இது கவலைப்படாதீங்க, நாங்களும் இனிமேல் கவலைப்பட வேண்டிய அவசியம் இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
இல்ல நான் கவலைப்படல, அவங்க டெலிவரி முடிச்சிட்டாங்கல்ல, அதனால கவலைப்படல.
ஐயோ சிரிப்ப பாருமா, அப்படியே மூஞ்சில போ.
இன்னி கறி மீனையும் கொடுத்து அப்படியே டெவலப் ஆக்கி கொண்டு வந்துட மாட்டேன் அவளுகளை. அல்ல பின்ன.
சரி ஓகேங்க, நான் போய் கோழிக்கால் வாங்க போறேன். போயிட்டு வரவா?
வாங்கிட்டு வரட்டும், நீங்களும் உடம்பு பாத்துக்கோங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க. பாய்.
பாய்.